කීයටද ආවේ?
எத்தனைக்கு வந்தீங்கம்மா?
எத்தனை மணிக்கு வந்தீங்கன்னு சொல்லுங்க.
8ට ඇවිල්ලා.
8ට ඇවිල්ලා. කී වෙනකම් වැඩ කරනවද?
எத்தனை மணி வரைக்கும் வேலை செய்வீங்கன்னு கேட்குறாங்க. 4:30 වෙනකම් වැඩ
ආ, දවසට කීයක් කරනවද?
ஒரு நாளைக்கு எவ்வளோ கிலோ இருக்கிறீங்கம்மா?
20 கிலோ, 10 கிலோ.
19 20ක් කරනවා.
මේ දවස්වල. ආ, එහෙමද?
පඩි වැඩි කරා ස්තුතියි.
Right right right. හැමෝටම
සල්ලි වැඩි කරලා ගොඩාක් ස්තුතියි. කොච්චර මන්ත්‍රී මොනවත් එහෙම ස්තුති කරන්නේ නෑ. මහත්තයා ගොඩාක් වැඩි කරා පඩි අපිට. ගොඩාක් ස්තුතියි. ස්කූල් ළමයිට උදව් කරා. හැමෝටම උදව් කරලා තියෙනවා මහත්තයා. තව
කිසි විටකවත් අපි නවත්තන්නේ නෑ. මේක සිංහල බෞද්ධ රාජ්‍යයක්. ඒ රාජ්‍යය මතු අනාගත පරම්පරාවට සුරක්ෂිත කරලා දෙන්න අපි අපේ ජීවිත උනත් පූජා කරන්න සූදානම්.
இவ்வளோ நாள் எங்களுக்கு எனக்கெல்லாம் வந்து விவரம் தெரிஞ்சு இன்னைக்கு எனக்கு 52 வயசு. ஆனால் இவ்வளோ நாளைக்கு நாங்கள் எத்தனையோ ஜனாதிபதியை பார்த்துருக்கோம். இந்த மாதிரி மலையகத்துக்கு எங்களுக்கு வந்து ஜனாதிபதி வந்ததே இல்லை, எங்கள் வயசுக்கு வந்ததே இல்லை. ஆனால் இந்த மாதிரி எங்களுக்கு சம்பளம் கூட்டி கொடுத்த ஜனாதிபதிக்கு கோடான கோடி நன்றி.
வணக்கம். இன்று ஜனவரி மாதத்தின் 12ஆம் தேதி உங்களை இலங்கையின் முக்கியமான செய்திகளோடு இந்த காலை வேளையில் சந்திக்கிறேன். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று நுவரெலியாவுக்கு மேற்கொண்ட விஜயம் பலராலும் வியந்து பேசப்படுகின்ற ஒன்றாக, அவரை பாராட்டி உணர்ச்சி மேலிட்டால் நன்றி தெரிவிக்கின்ற ஒரு விடயமாக மாறியிருக்கிறது. நுவரெலியாவில் அவர் நேற்று தோட்ட தொழிலாளி ஒருவரது கரங்களை பிடித்த அந்த புகைப்படம் இப்பொழுது ட்ரெண்டிங் ஆகியிருக்கிறது. இதெல்லாம் சொல்கின்ற விடயம் ஒன்றே ஒன்று, இத்தனை காலமும் மேல்தட்டிலே இருந்த ஜனாதிபதிகள் இந்த தொழிலாளர் வர்க்கத்தை கண்டுகொண்டதே இல்லை. இல்லாவிட்டால் தேயிலை தொழில் என்று சொல்லக்கூடிய இலங்கையின் மூலதனமாக முதுகெலும்பாக விளங்கிய அந்த தொழிலை அவர்கள் இதுவரை காலமும் தங்களது அங்கீகாரத்துக்குரிய ஒன்றாக கருதி கொண்டதில்லை என்பதை இந்த நாடு இப்போது அடையாளப்படுத்தி இருப்பதாக தெரிகிறது. அதை பற்றி கொஞ்சம் பேசுவோம். இதுபோல யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையிலும் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஒரு சம்பவம் உலகத்தை அசைக்கின்ற ஒரு விதமாக அமைந்திருந்தது. அல்லைப்பட்டியில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூட்டு சம்பவம். போலீசாரது துப்பாக்கிச் சூட்டிலே காலாகாலமாக பல பேர் பலியெடுக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் அறிவோம். ஆனால் மக்கள் இப்பொழுது காவல்துறை மீதும் நம்பிக்கை வைப்பதற்கான ஒரு காரணமாக அமைந்து வரும் இந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் ஆட்சி காலத்திலே அனைத்தும் மாறும், அனைத்து கட்டமைப்புகளும் மாறும் என்ற நம்பிக்கையோடு மக்கள் இருக்கின்ற இந்த வேளையில் தான் இப்போது இந்த காவல்துறையின் துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் பல்வேறு கேள்விகள் எழுப்பியிருப்பதையும் முன்னுக்கு பின் முரணான தகவல்களை காவல்துறையினர் வழங்கிக் கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அமைச்சரவை பேச்சாளர் ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸவிடம் இந்த கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. இப்படி இருக்கும்போதுதான் மக்கள் போலீசாருக்கான ஆதரவை முதல் தடவையாக இவ்வளவு தூரம் ஒரு கொலை சம்பவத்துக்கு பிறகு தெரிவிப்பதற்கான காரணமாக அமைவது ஜனாதிபதியின் மேலுள்ள நம்பிக்கை. இதனால் தான் பல பேர் போலீசாரை விமர்சிப்பது ஜனாதிபதி அனுரவை விமர்சிப்பதாக நினைக்கின்றார்கள். அது பற்றி ஒரு தெளிவாகத்தையும் வழங்க வேண்டியிருக்கிறது. அதுபோல இந்த சம்பவத்தில் இதுவரை இந்த சம்பவத்திலே எங்களுக்கு வெளியாக இருக்கின்ற விடயங்கள், அதுபோல நேற்று நீதிமன்றத்திலே வெளிப்படுத்தப்பட்ட பணிப்புரை ஆகிய விடயங்களை கொண்டு வருகிறேன். அமரகீர்த்தி என்றொருவரை பற்றி நாங்கள் பல பேர் மறந்திருக்கலாம். அரகலய என்று சொல்லப்படக்கூடிய அறவழி போராட்டம் காலிமுகத்திடலில் இடம்பெற்ற வேளையில் அந்த கொந்தளிப்பின் அடிப்படையில் பல அரசியல்வாதிகளின் வீடுகள் தீக்கிரையாக்கப்பட்டன. பல பேர் தாக்குதலுக்குள்ளாகி இருந்தார்கள். அப்படியானவர்களில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் அடித்து கொலை செய்யப்பட்டிருந்தார். அந்த கொலை வழக்கின் தீர்ப்பிலே 12 பேருக்கு மரண தண்டனை நேற்றைய நாளில் வழங்கப்பட்டிருக்கிறது. இது குறித்தும் ஒரு சில கேள்விகளும் அது குறித்த தகவல்களும் இருக்கின்றன. அவை பற்றியும் பார்க்கலாம். இன்னும் பல்வேறு விடயங்கள் இந்த நாடின் முக்கியமான செய்தி குறிப்புகளாக இருக்க போகின்றன. அவை பற்றிய முழுமையான விவரங்களை விரிவாக தருகின்ற செய்தி குறிப்பு இது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று முழு நாடும் ஒன்றாக போதைப் பொருள் திட்டத்தை நுவரெலியா மாவட்டத்திலே அங்குரார்ப்பணம் செய்து வைப்பதற்காக நுவரெலியாவுக்கு போயிருந்தார். போகின்ற வழியிலே அவர் பல தோட்ட தொழிலாளர்களை சந்தித்து உரையாடிய அந்த காட்சிகள் தான் நேற்று சமூக வலைத்தளங்களை ஆக்கிரமித்திருந்த ஒன்றாக அமைந்திருக்கிறது. இன்று வரை அது பேசப்படுகிறது. இத்தனை காலமும் தங்களை ஒரு ஜனாதிபதி தேடி வந்ததில்லை, தங்களோடு இப்படி நின்று பேசியதில்லை என்று அந்த மக்கள் நெக்குருகி போயிருக்கின்றார்கள்.
எத்தனைக்கு வந்தீங்கம்மா?
எத்தனை மணிக்கு வந்தீங்கன்னு சொல்லுங்க.
8 டைம் இல்லை.
අට
8.
කීය වෙනකම් වැඩ කරනවද?
எத்தனை மணி வரைக்கும் வேலை செய்வீங்கன்னு கேட்குறாங்க.
ආ
4:30 වෙනකම් වැඩ කරනවා.
ආ දවසට කීයක් කරනවද?
ஒரு நாளைக்கு எவ்வளோ கிலோ இருக்கிறீங்கம்மா?
20 kilo 30 kilo.
19 20ක් කරනවා.
මේ දවස්වල. ආ එහෙමද?
පඩි වැඩි කරාම ස්තුතියි.
Right right right. කොහොමද?
සල්ලි වැඩි කරලා ගොඩාක් ස්තුතියි. කොච්චර මන්දිර මොනවා තියෙන්නේ ස්තුති කරන්නේ මහත්තයා ගොඩාක් වැඩි කරා පඩි අපිට.
ඔව්. ඔව් ඔව් ඔව්.
ගොඩාක් ස්තුතියි. ස්කූල් ළමයිට උදව් කරා.
ඔව්.
හැමෝටම උදව් කරලා තියෙනවා මහත්තයා.
හ්ම්. ඔව්.
තව බස් එක අපිට ගොඩාක්
ඒක තියෙනවනේ මම බලන්න ඉතින්.
හරි සතුටින් මහත්තයා මේ වගේ අපි බලන්න ආපු හරිම සතුටුයි.
ඔව් වැඩ කරන් යන්න ඕනද දැන්?
කොයි මහත්තයත් මෙහෙම අපිව බලන්න ආවේ නෑ.
ඔව් මම වැඩ කරන් යන්න ඕනේ. ඉතින් කොහොමද? එප්පඩි?
இந்த நாட்டுக்கு வந்து அதாவது ஜனாதிபதி நீங்கள், எந்த ஜனாதிபதியுமே எங்களை பார்க்க ஒரு நாளைக்கு வந்ததில்லை. நீங்கள் வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. அது இல்லாமல் எங்களுக்கு சம்பளம் ஒரு 200 ரூபா கூட்டி கொடுத்துருக்கீங்க,
ජනාධිපති කෙනෙක් ඇවිල්ලා නම් මෙච්චර දුරට මේගොල්ලෝ බලන්න
ආ හා.
அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
සන්තෝෂයි.
ரெண்டாவது எங்களுக்கு இந்த ரோட்டுக்கு பஸ்ஸு வேணும் சார்.
රෝඩ්ට බස් ඕන කරනවා සර්.
ආ කිව්වා කිව්වා කට්ටිය කිව්වා.
பஸ் வேணும் தான்.
ඔව් සර්.
ஸ்கூல் பிள்ளைங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
ඒ කවුරු කියන්නේ බස් එක නේ. ආ.
நீங்கள் இப்படி வந்தது ரொம்ப நன்றி.
ரொம்ப சந்தோஷம்.
සතුටු වේ අපි මෙහෙට ආවේ.
කොච්චර දවසක් මෙහෙම උදව්වක් කරලා නෑ මහත්තයා.
அதுபோல சமூக வலைத்தளங்களிலும் பல பதிவுகளை பார்த்தேன். இலங்கை ஜனாதிபதிகளில் முதல் தடவையாக ஒருவர் தேயிலை தோட்டம் வழியாக நடந்திருக்கிறார் என்று. அது எவ்வளவு தூரம் உண்மையானது என்று சொல்லி நிச்சயமாக எங்களுக்கு தெரியாது. ஆனால் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் இந்த பெக்கோ ட்ரெயில் என்று சொல்லக்கூடிய அதன் வழியாக நடந்து சென்றதையும் சில தோட்ட தொழிலாளர்களையும் சந்தித்தவர் உரையாடியதையும் கடந்த காலங்களில் தேர்தலுக்கு முன்னதாக இடம்பெற்ற ஒரு பதிவாக நாங்கள் பார்த்த ஞாபகம். அதை கொஞ்சம் செய்தி பக்கங்களோடு தொடர்பட்டவர்கள் உறுதிப்படுத்திக் கொள்ளலாம்.
எனக்கு நிச்சயமாக தெரிந்த காரணத்தால் சொல்லியிருக்கிறேன். ஆனால் ஒன்று, ஒரு தோட்ட தொழிலாளியின் கரம் பற்றி அவரது கைரேகையிலே தான் இலங்கையின் எதிர்காலத்துக்கான முன்னேற்றம் இருக்கிறதா என்பதை ஜனாதிபதி கூர்ந்து பார்ப்பது போல ஒரு புகைப்படம் ஒன்றை பார்த்தேன். அது நிச்சயமாக பல பேரை நெகிழ வைக்கக்கூடிய ஒன்றுதான். காரணம், இத்தனை காலமும் இலங்கையின் மூலதனத்தின், இலங்கையின் பொருளாதாரத்தின் அச்சாணியாக காணப்படுகின்ற அந்த தோட்ட தொழிலை பெரிய அளவில் அங்கீகாரம் கொடுத்து பல பேர் போற்றியது கிடையாது. இல்லாவிட்டால் அதற்கான அடையாளத்தையே அந்த சமூகத்தை சார்ந்த அரசியல்வாதிகளும் அந்த சமூகத்திலிருந்து வருகின்ற பெருமக்களை தவிர மற்றவர்கள் அடையாளப்படுத்திக் கொண்டது கிடையாது. இந்த அங்கீகாரம் அவர்களுக்கு தேவைப்படுகிறது. எனவேதான் அந்த தோட்ட தொழிலாளர்கள் தங்களது கரம் பற்றி, தங்களில் ஒருவரது கரம் பற்றி ஜனாதிபதி ஒருவர் பேசியிருக்கிறார், உரையாடி இருக்கிறார் என்பதை மிக பெரிதாக கொண்டாடுகின்றார்கள். அதுபோல அவர்கள் ஜனாதிபதியினால் இப்பொழுது தோட்ட தொழிலாளர்களுக்கு வழங்கப்பட்ட சம்பள உயர்வு குறித்தும் தங்களது நன்றியை தெரிவித்திருந்தார்கள் நேற்றைய நாள்.
நாட்டில் ஜனாதிபதிக்கு கோடான கோடி நன்றி. என்னன்னு கேட்டா, இவ்வளோ நாள் எங்களுக்கு எனக்கெல்லாம் வந்து விவரம் தெரிஞ்சு இன்னைக்கு எனக்கு 52 வயசு. ஆனா இவ்வளோ நாளைக்கு நாங்க எத்தனையோ ஜனாதிபதியை பார்த்துருக்கோம். இந்த மாதிரி மலையகத்துக்கு எங்களுக்கு வந்து ஜனாதிபதி வந்ததே இல்லை, எங்க வயசுக்கு வந்ததே இல்லை. ஆனா இந்த மாதிரி எங்களுக்கு சம்பளம் கூட்டி கொடுத்த ஜனாதிபதிக்கு கோடான கோடி நன்றி. என்னன்னு கேட்டா, எந்த ஒரு ஜனாதிபதியும் நாங்க ரோட்ல போராடி 50 ரூபா 100 ரூபாய்க்கு போராடி தான் நாங்க சம்பளத்தை வாங்கினோம். ஆனா அதெல்லாம் இல்லாம எங்களுக்கு இந்த சம்பளத்தை போட்டு கொடுத்ததுக்கு எங்களுக்கு பார்த்ததுக்கு நன்றி. எங்க வயசுக்கு இந்த மாதிரி ஜனாதிபதி இப்படி மலையகத்துக்கு வந்து தேயிலை தோட்டத்துல ஏறி போனதை வந்து நாங்க பார்த்ததே இல்லை. அவர் 200 வயசுக்கு அவர் நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும் எங்களுக்கு.
ஜனாதிபதி அவர்களே, எங்களுக்கு நீங்கள் சம்பளமெல்லாம் கூட்டி கொடுத்ததுக்கு மிச்சம் நன்றி.
தலைவர் காய்ச்சிங்கண்ணா.
நாங்கள் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு போராடியெல்லாம் கேட்போம். இந்த பையனும் நாங்கள் போராடாமல் எங்களுக்கு கிடைச்சதுக்கு மிச்சம் நன்றி. எல்லாத்துக்கும் மிச்சமே நன்றி. இது.
1750 ரூபா சம்பளம் ஜனாதிபதி பார்லிமெண்ட்ல எப்படி சொன்னாரோ அந்த சம்பளம் எங்களுக்கு நேற்று நாங்கள் கைக்கு வாங்கிட்டோம். அதனால மலையக மக்கள் நாங்கள் அனைவரும் அவருக்கு நன்றியை சொல்லி வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். என்னன்னு கேட்டால், எந்த ஒரு ஜனாதிபதியும் இப்படி வந்து ரோட்டோட வந்துட்டு ரோட்டோட போக தான் பார்த்துருக்கோம். இந்த ஜனாதிபதி வந்து நெத்தி காணில் துப்புரவு பண்ணாமல் புல்லுகளில் காடுகளில் ஏறி வந்து மக்களை பார்த்து சந்தோஷம் பண்ணி அவங்கவுங்களையும் தனித்தனியாக கை கொடுத்து வாழ்த்து தெரிவிச்சுட்டு போகிறாரு. சம்பளத்தை கூட்டி கொடுத்ததும் இல்லாமல் எங்களுக்கு வந்து நேரடியாக வந்து மக்களை பார்த்து சந்திச்சுட்டு போகிறாரு. இப்படியாப்பட்ட ஜனாதிபதி எங்களுக்கு நெடுகாலம் எங்களுக்கு வேணும். இன்னும் சில சில விஷயங்கள் இன்னும் நிறைய இருக்குது. என்ன விஷயம்னு கேட்டால், சில சில கம்பெனிகள் கிலோ கணக்கு கொஞ்சம் வச்சுக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு வராங்க. அது என்னென்னு கேட்டால் ஒரு இடத்துல 20 கிலோ, ஒரு இடத்துல 25 கிலோ, ஒரு இடத்துல 18 கிலோ, ஒரு இடத்துல 26 கிலோ, அந்த மாதிரி விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. அதை கொஞ்சம் ஜனாதிபதி கண்காணிப்பு குழுக்கள் வந்து பார்க்கணும். ஸ்டேட் மூலியமாக, ஒலிட்ஸ் மூலியமாக வந்து பார்க்கணும். அதெல்லாம் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டால் கிலோ கணக்கு கொஞ்சம் கூடுதலாக வெட்டுப்படுது. அதை கொஞ்சம் சரி பண்ணி கொடுத்து ஆளுகளை பக்கம் வந்து இந்த ஒலிட்டஸை போட்டு கொஞ்சம் செக் பண்ணி கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதுதான் எங்களுடைய குறைகள்.
இதற்கு பிறகு முழு நாடு ஒன்றாக போதைப் பொருள் செயற்திட்டத்தில் ஜனாதிபதி கலந்து கொண்டிருந்தார். நுவரெலியா மாவட்டத்தில் அதை ஆரம்பித்து வைத்து உரையாற்றியிருந்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று நுவரெலியாவில் தன்னுடைய உரையிலே சட்டத்தின் முன் அனைவரும் சமமாகும் என்பதை நிரூபிக்கின்ற ஆண்டாக 2026 அமையும் என்று குறிப்பிட்டிருந்தார். சட்டத்தின் ஆட்சி வீழ்ச்சியடைந்த எந்த நாடும் அபிவிருத்தி அடைந்ததில்லை. எந்த ஒரு பிள்ளையும் போதைப் பொருள் அச்சுறுத்தலுக்கு பலியாகாத ஒரு நாட்டை கட்டி எழுப்புவோம். நமக்கு காப்பாற்ற போதைப்பொருள் வர்த்தகர்களோ அல்லது கடத்தல்காரர்களோ இல்லை. போதைப்பொருள் அச்சுறுத்தலை ஒழிக்க நாம் அனைவரும் ஒன்றிணைவோம். எந்த ஒரு தரப்பினருக்கும் அடிபணியாத சுயாதீனமான வெளியுறவு கொள்கையை நாம் பின்பற்றுகிறோம். 2027ஆம் ஆண்டில் மூன்றாவது சம்பள உயர்வு வழங்கப்பட்ட பின்னர் அரச ஊழியர்களுக்கு ஏனைய கொடுப்பனவுகளை வழங்குவது தொடர்பில் கவனம் செலுத்தப்படும் போன்ற விடயங்களை நேற்று அடுக்கடுக்காக ஜனாதிபதி தன்னுடைய உரையிலே குறிப்பிட்டிருந்தார். அவர் குறிப்பிடுகின்ற விடயங்களில் ஒன்று, நாம் அனுபவித்த துன்பங்களை எங்களது பிள்ளைகளும் அனுபவிக்கக்கூடாது என்ற அடிப்படையிலே அதற்கான உறுதியான நடவடிக்கைகளை இந்த அரசாங்கம் எடுத்து வருகிறது என்று குறிப்பிட்டிருந்தார். அதுபோல இப்போதைய அரசாங்கத்தின் நோக்கம் எந்த ஒரு பிள்ளையும் போதைப் பொருள் மூலமாக பலியாகாத ஒரு சமூகம் ஒன்றை உருவாக்க வேண்டும் என்று. மலையக மக்கள் எதிர்கொள்ளுகின்ற ஒரு பாரிய சமூக பிரச்சனையாக இந்த போதைப் பொருளானது மாறியிருக்கிறது என்றும், எனவே இதை ஒழிக்க அனைவரும் ஒன்றுபட்டு செயற்பட வேண்டியது அவசியம் என்றும் குறிப்பிடுகின்ற ஜனாதிபதி கடந்த காலங்களில் அவர் தன்னுடைய உரைகளிலே சொன்னது போல, எங்களுக்கு காப்பாற்ற போதைப் பொருள் வர்த்தகர்கள் யாரும் கிடையாது, எனவே அனைவருக்கும் முன்னால் சட்டம் சமமாக இருக்கும் என்பதை உறுதிப்படுத்தியிருந்தார். இப்போது எங்களுக்கு வருகின்ற கேள்வியும் அதுதான். ஜனாதிபதி குறிப்பிடுகின்ற இந்த விடயம் போல நாட்டில் சட்டம் என்பது அனைவருக்கும் சமானமாக இருக்கிறதா என்பதுதான் இப்போது நாங்களும் முன்வைக்கின்ற ஒரு கேள்வி. அல்லைப்பட்டியில் ஒரு விதமாக நடக்கின்ற ஒரு சம்பவம், அதே போன்ற சம்பவத்தை அம்பலாங்கொடையில் போலீசார் நிகழ்த்தும் போது வேறு விதமாக நடக்கிறது என்பது எங்களுக்கு தெளிவாக தெரிகின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. அல்லைப்பட்டியிலே இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் 17 வயது சிறுவன் உயிரிழந்தது பற்றிய செய்திகள் வெளியான வேளையில் நீதிமன்றத்திலே போலீசார் அவரது வயது 19 என்று சொல்லி குறிப்பிடுகின்றார்கள். பிறகு அந்த சிறுவனது மரண அறிவித்தல் வெளியிடப்பட்ட சுவரொட்டியை பார்த்த வேளையில் இன்னும் 18 வயது பூர்த்தியாகாத சிறுவன் என்று சொல்லி தெரிகிறது. 18 வயதுக்குட்பட்டவர்கள் அத்தனை பேரும் சிறுவர்கள் தானே. வருகின்ற நவம்பர் மாதம் தான் அந்த சிறுவனுக்கு 18 வயதாகிறது. அவன் மீது பல்வேறு குற்றங்களை எங்கள் சமூகம் அள்ளித்தளிக்கிறது. போலீசார் இதுவரைக்கும் அவன் மீது எந்த ஒரு முன்குற்றத்தையும் குறிப்பிட்டதில்லை. பழைய கரல் படிந்த வாள் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அந்த வாள் எப்படியும் அங்கே வந்திருக்கலாம். அந்த சிறுவன் தான் தன்னுடைய வேனிலே கடத்தி கொண்டு வந்ததாக சொல்ல முடியாது. இது பற்றிய பல்வேறு கேள்விகள் எங்கள் மத்தியில் இருக்கின்றன. இதையெல்லாம் நான் சொல்லும் போது அந்த சிறுவனை நியாயப்படுத்தி இல்லாவிட்டால் அதிகாலை 1:15க்கு பின் சீட்டுகள் கழற்றப்பட்ட வேனை அல்லைப்பட்டி பகுதிக்கு கொண்டு செல்ல சித்தங்கேணி பகுதியைச் சேர்ந்த அந்த சிறுவனுக்கு என்ன நியாயம்? அவனோடு சேர்ந்து பயணித்த நல்லூரை சேர்ந்த ஒருவரும் பிறிதொரு பிரதேசத்தைச் சேர்ந்த ஒருவரும் அவனோடு என்ன காரணத்தால் அந்த வேளையில் பயணித்திருந்தார்கள் என்றெல்லாம் கேள்விகளை நீங்கள் கேட்டு அவனை இல்லாவிட்டால் அவன் செய்த குற்றமாக மக்கள் பல பேர் கருதுகின்ற விடயத்தை நியாயப்படுத்துவதாக யாரும் நினைத்துவிடக்கூடாது.
இந்த இடத்துல நான் அதை குறிப்பிடவில்லை. மாறாக சட்டம் பிரதானமானதாக என்று செயற்படுகின்ற சட்டத்தின் காவலர்களாக செயற்படுகின்ற போலீசார் இன்னும் அதிக சிரத்தையோடு இந்த விடயத்தை கையாண்டிருக்க வேண்டும் என்பதை பற்றி குறிப்பிடுகிறேன். அந்த துப்பாக்கிச் சூட்டிலே பல்வேறு சந்தேகங்கள் இருக்கின்றன. இப்பொழுது அனைவருக்கும் இந்த நாடு சமனானது என்று குறிப்பிடுகின்ற வேளையில் இதே சம்பவம் இன்னொரு பிரதேசத்திலே நடந்திருந்தால் அங்கே நடக்கின்ற நிலைமை வேறானது. அம்பலாங்குடையில் இதே போல மாடுகள் திருடப்பட்ட ஒரு சம்பவத்திலே இடம்பெற்ற ஒரு விடயத்தை முதலில் பார்த்துவிட்டு இந்த அல்லைப்பட்டி சம்பவத்துக்கு வருவோம். இது இணையதளத்தில் வெளியான ஒரு செய்தி. அம்பலாங்கொடை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஆந்தாதொல என்ற பிரதேசத்திலே போலீசாரின் கட்டளையை மீறி சென்ற லொரி ஒன்றின் மீது நேற்று முன்தினம் போலீசார் துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இதில் அம்பலாங்கொடை திசை நோக்கி இந்த வாகனம் பயணித்திருக்கிறது. சந்தேகத்துக்கிடமான முறையில் பயணித்திருக்கிறது என்ற அடிப்படையில் அதை பரிசோதிப்பதற்காக போலீசார் நிறுத்துமாறு சைகை செய்தும் நிறுத்தாமல் போயிருக்கிறது அந்த வாகனம். இது இந்த போலீசார் குறிப்பிடுகின்ற அல்லைப்பட்டி சம்பவம் போலவே தான் அது. நிறுத்துமாறு சைகை செய்தும் நிறுத்தாமல் போனதன் காரணமாக தான் அந்த சிறுவன் பயணித்த வாகனத்தின் மீது சுடப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதன் போது இந்த அம்பலாங்கொடை சம்பவத்தின் போது போலீஸ் அதிகாரிகள் லொரியை பின்தொடர்ந்து சென்று அதை நிறுத்த முற்பட்ட வேளையில் லொரி தொடர்ந்து தப்பியோட முயன்றதால் துப்பாக்கி பிரயோகம் நடத்தப்பட்டுள்ளது. குறித்த லொரியை பரிசோதித்த போது அதில் 10 பசுக்களும் 4 எருமை மாடுகளும் இருந்துள்ளதோடு அவற்றில் ஒரு பசு கழுத்து அறுக்கப்பட்டு கொல்லப்பட்டிருந்தமையும் கண்டறியப்பட்டுள்ளது. லொரியில் இருந்த 2 சந்தேக நபர்கள் 5100 மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருள் மற்றும் லொரியுடன் போலீசார் கைது செய்துள்ளதாக இங்கே சொல்லப்படுகிறது. அவர்கள் யாருக்கும் உயிர் ஆபத்து ஏற்படவில்லை என்பதை இங்கே பார்க்கிறோம். லொரியின் சாரதி மற்றும் ஒரு சந்தேக நபர் தப்பியோடியுள்ளதோடு அவர்களை கைது செய்ய போலீசார் விசாரணைகள் மேற்கொண்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. அவர்கள் கைது செய்யப்படுவார்கள். நவீன தொழில்நுட்ப வசதிகள் அதற்காகத்தான் இருக்கின்றன. இது அம்பலாங்கோடையில் இடம்பெற்ற சம்பவம். அல்லைப்பட்டி சம்பவத்தை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் அதிலே பல்வேறு கேள்விகள் எங்கள் மத்தியில் எழுகின்றன. ஒன்று, அந்த வாகன சாரதியான 17 வயதுடைய சிறுவனின் நெற்றி பொட்டினூடாக துப்பாக்கி கொண்டு துளைத்திருக்கிறது. ஆனால் வேன், அந்த ஹையஸ்ட் வேனின் முப்பக்க கண்ணாடிகள் எதுவும் உடைக்கப்படவில்லை. அப்படி இருக்கும்போது துப்பாக்கி குண்டு எதன் வழியாக பாய்ந்தது என்ற கேள்வி வருகிறது. பின்பக்க கண்ணாடி வழியாக பாய்ந்ததா என்றால் இல்லை, பின்பக்கத்தில் கண்ணாடி அல்ல, கீழே தான் துளைத்திருக்கிறது துப்பாக்கி குண்டுகள். அந்த வேன் நிறுத்தப்பட்ட பிறகு தங்களுடைய பொள்ளினால், தடியினால், இல்லாவிட்டால் லத்தியினால் பின்பக்க கண்ணாடி ஒன்றை உடைத்திருக்கின்றார்கள், பக்கவாட்டு கண்ணாடியை. எனவே இதன் மூலமாக அந்த வேன் நிறுத்தப்பட்ட பிறகுதான் தாக்குதல் ஒன்று நடத்தப்பட்டுள்ளதாக தெரிகிறது. இரத்தக்கரை படிந்திருக்கிறது வேனின் பக்கவாட்டு இருக்கையின் பக்கம். எனவே துப்பாக்கிச்சூடு அருகே நிறுத்தப்பட்ட பிறகு நடத்தப்பட்டதாக இருக்கலாம் என்பதுதான் பொதுவாக அனைவரும் யோசிக்கின்ற ஒரு விடயம். கதவை திறந்து துப்பாக்கியால் சுடப்பட்டிருக்கலாம் அந்த சிறுவன் என்பதுதான் இப்போது எழுந்திருக்கின்ற பயங்கரமான ஒரு கேள்வியாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது இது எப்படி நாங்கள் தப்பியோட முற்பட்ட வேன் மீண்டும் தங்களை மோத வந்தது, அதன் காரணமாக போலீசார் தங்களை பாதுகாத்துக் கொள்ள செல்ஃப் டிஃபென்ஸ், தற்பாதுகாப்புக்காக சுட்டார்கள் என்றெல்லாம் எப்படி கருத முடியும் என்று பல்வேறு கேள்விகள் எங்கள் மத்தியில் எழுவது நியாயம்தானே. எனவே தமிழர் பகுதிக்கு ஒரு சட்டம் இருக்கிறது.
மறுபகுதிக்கு இன்னொரு சட்டம் இருக்கிறது என்பதைத்தான் மக்கள் குமுறலோடு வெளிப்படுத்த வேண்டிய ஒரு தருணமாக இது இருக்கிறது. இதையெல்லாம் சொல்லும் போது ஒரு சிலர் குறிப்பிடுகின்ற விடயம், இப்போது சட்டத்தின் ஆட்சி நடக்கிறது, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை கண்டிப்பதற்கு பயன்படுத்தப்படுகின்ற ஒரு விடயமாக இந்த விடயம் பயன்படுத்தப்படுகிறது. அப்படியாக இருக்கும்போது அதை மிக கவனமாக கையாள வேண்டியது அரசு தரப்பு இல்லையா? இந்த அரச இயந்திரத்தின் நடவடிக்கைகள் மூலமாக ஜனாதிபதியின் கீழே இயங்குகின்ற பல்வேறு அமைப்புகளும் இதை பார்த்து நடக்க வேண்டாமா? நேற்று முன்தினம் இது குறித்து அரசாங்க அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கின்ற மாநாட்டிலே அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ குறிப்பிடும் போது போலீஸ் உயர்மட்ட விசாரணைகள் இப்பொழுது இது குறித்து இடம்பெற்று வருவதாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். மனித உரிமைகள் ஆணையகத்தின் யாழ்ப்பாண பிராந்திய அலுவலகம் நேற்று முன்தினம் தன்னுடைய விசாரணைகளை ஆரம்பித்திருக்கிறது. சம்பவ இடத்துக்கு நேரடியாக சென்ற இணைப்பாளர் இது குறித்த விடயங்களை இப்பொழுது விசாரிக்க ஆரம்பித்திருக்கிறார். 17 வயதுக்குட்பட்ட சிறுவனின் மரணம் என்ற அடிப்படையில், இல்லாவிட்டால் அவன் மீது நடத்தப்பட்ட கொலை தாக்குதல் என்ற அடிப்படையில் இந்த விடயம் பாரதூரமானதாக மாறக்கூடும். போலீசாரது அறிக்கையில் முன்னுக்கு பின் முரணான விடயங்கள் அமைந்திருப்பது பற்றி குறிப்பிடுகின்ற வேளையில் ஒரு முக்கியமான விடயம், நேற்றைய நாளில் 11ஆம் தேதி போலீசாரின் ஊடக அறிக்கையில் ஒரு விடயம் குறிப்பிடப்படுகிறது. இறந்த சந்தேக நபர் ஐஸ் மற்றும் ஹெரோயின் பயன்படுத்தியதாக உடற்கூற்று பரிசோதனைகளின் போது தெரிய வந்ததாக அரச மருத்துவ அதிகாரி தெரிவித்திருப்பதாகவும், வாகனத்திலிருந்த மற்ற 2 சந்தேக நபர்களும் மருத்துவ பரிசோதனைக்கு இப்பொழுது உட்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்திருக்கின்றார்கள். அவர்கள் 2 பேரையும் பிணையில் விடுவிக்க போலீஸ் தரப்பு மறுத்திருந்தது. ஆனால் நேற்றைய நாளில் அவர்கள் சரீர பிணையிலே 2 பேரும் விடுவிக்கப்படுகின்றார்கள். இதுபோல அதிலே மேலும் ஒரு சந்தேக நபர் போதைப் பொருள் பயன்படுத்தியதாக போலீஸ் அறிக்கையில் குறிப்பிடப்படுகிறது. இந்த வாகனம் ஒரு டால்பின் ரக வாகனம் என்றும் பின் இருக்கைகள் அகற்றப்பட்டிருந்ததன் காரணமாக குற்றப்புலனாய்வு அதிகாரிகளின் சோகோ என்று குறிப்பிடப்படுகின்ற சம்பவ இடத்தை பரிசோதிக்கின்ற அதிகாரிகளின் உதவியோடு அந்த வாகனத்தை பரிசோதனை செய்த போது 17 கிராம் 500 மில்லிகிராம் கஞ்சா, ஒரு வாள், ஒரு கத்தி, ஒரு கயிறு மற்றும் சாணம் ஆகியன காணப்பட்டதாக சொல்லப்படுகிறது. சாணமானது பரப்பப்பட்டிருப்பதாக இங்கே குறிப்பிடப்படுகின்ற அதே வேளையில் இன்னொரு பக்கம் வெளியாகிய இன்னும் ஒரு சில தரவுகளின் அடிப்படையில் சம்பவ இடத்துக்கு நேரடியாக சென்ற ஊடகவியலாளர்களின் பதிவுகளை பார்க்கும்போது அந்த சாணம் இன்னொரு பொலித்தீன் பையிலே அடைக்கப்பட்டு வேனுக்குள் போடப்படுவதற்காகவோ இல்லாவிட்டால் வேறு ஏதோ தேவைக்காகவோ அந்த வேன் நிறுத்தப்பட்டிருந்த ஒரு சில மீட்டர்கள் தொலைவிலே ஒரு பொலித்தீன் பையிலிருந்து சாணம் பெறப்பட்டதாக சொல்லப்படுகிறது. கயிறு புத்தம் புதியதாக இருக்கிறது. அதுபோல கரல் படிந்த வாள் என்று சொல்லும்போது அந்த வாளில் வேறு எந்த இரத்தக்காய் அடையாளங்களோ வேறு அடையாளங்கள் எதுவும் கிடையாது. இரத்த கரை படிந்த டயர் தடங்கள் காணப்படுகின்றன. எனவே அந்த துப்பாக்கிச்சூடு இடம்பெற்ற பிறகு வேன் இன்னும் கொஞ்சம் முன்னோக்கி நகர்ந்திருப்பதாக தெரிகிறது. வேன் நகர்த்தப்பட்டதற்கான அடையாளங்கள் தென்படுகின்றன ஆரம்பத்தில் நிறுத்தப்பட்ட பிறகு. எனவே இப்படியான கேள்விகள் பல இயல்பாக அனைவருக்கும் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அந்த போலீசார் முறையான முறையில் விசாரிக்கப்பட வேண்டியவர்கள் என்பது உண்மையான ஒரு விடயம். கைதானவர்கள் தொடர்பாக பல பேரும் பொதுமக்கள், சமூக வலைத்தளத்தை பார்க்க நீங்கள், சமூக வலைத்தளத்தை பயன்படுத்த நீங்கள் பல பேர் முன்வைக்கின்ற குற்றச்சாட்டு அவர்கள் மாடு பிடித்தவர்கள், இல்லாவிட்டால் மாடு பிடிக்க அல்லைப்பட்டிக்கு போனவர்கள் என்று. ஆனால் நீதிமன்றத்தில் கைதான அந்த 2 பேர், இப்பொழுது பிணையில் விடுவிக்கப்பட்ட அந்த 2 பேர் குறித்தோ இல்லாவிட்டால் சுட்டுக் கொல்லப்பட்ட அந்த இளைஞன் குறித்தோ போலீசார் இதுவரைக்கும் அப்படியான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கவில்லை என்பதையும் இங்கே நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. பிணை குறித்த மறுப்பை போலீசார் தெரிவித்த வேளையில் கூட அவர்கள் குறித்த முற்குற்றங்கள் குறித்து போலீசார் எந்த ஒரு தகவலையும் தெரிவித்து தங்களது ஆட்சேபனையை அது குறித்து தெரிவிக்கவில்லை என்பதையும் இங்கே நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. இதுபோல ஊர்காவற்றுறை போலீஸ் பொறுப்பதிகாரியும் அந்த துப்பாக்கிச்சூடு நடத்திய அந்த போலீஸ் கூட்டத்திலே இருந்திருக்கிறார்.
எனவே இது குறித்து முதற்கட்ட விசாரணைகளை உயர்மட்ட விசாரணை குழு ஒன்று மேற்கொண்ட பிறகுதான் இது பற்றிய விடயங்கள் நீதிமன்றத்திலே பாரப்படுத்தப்பட்டிருக்க வேண்டும் என்பதும் இங்கே கவனிக்க வேண்டிய ஒரு விடயமாக அமைந்திருக்கிறது. ஊர்காவல்துறை போலீசார் தான் இந்த விசாரணைகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். அதிலே சம்பந்தப்பட்ட போலீஸ் அதிகாரியும் இருப்பதன் காரணமாக அவர்களால் மேற்கொள்ளப்படுகிற விசாரணை எப்படி சுயாதீனமான அமையக்கூடும் என்ற கேள்வி இங்கே எழுகிறது. இன்னொரு பக்கம் இந்த வேன் குறித்த ஒரு சில தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இந்த வேனின் பின் சீட் எங்கே என்று கேட்கப்பட்ட வேளையில் கைது செய்யப்பட்ட 2 பேரும் உமையாள்புரத்தில் வயல் உள்ளதாகவும் அங்கிருந்து நெல் மூட்டை ஏற்றி வர ஏதுவாக அந்த சீட்கள் அங்கே கழட்டி வைக்கப்பட்டதாகவும் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். மாடு இதற்கு முதல் ஏற்றப்பட்டதற்கான எந்த ஒரு ஆதாரங்களோ இல்லாவிட்டால் அடையாளங்களோ அந்த சாணத்தை தவிர இருக்கவில்லை என்பது இங்கே கவனிக்க வேண்டியது. வாகனம் கூட ஓரிரு நாட்களுக்கு முன்னர் தான் வவுனியாவைச் சேர்ந்த நபர் ஒருவரிடமிருந்து விலைக்கு வாங்கப்பட்டுள்ளதாக இப்பொழுது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே இது குறித்து பல்வேறு குழப்பங்கள் இருக்கும்போது நியாயமான விசாரணைகளுக்கு பிறகுதான் நாங்கள் இது குறித்த விடயங்கள் குறித்து போலீசார் மீதோ இல்லாவிட்டால் சுடப்பட்ட அந்த சிறுவன் மீதோ நாங்கள் இங்கே எங்களுடைய சந்தேகங்களை தெரிவிக்கலாம். ஆனால் இப்போது ஒரு கொலை நடந்திருக்கிறது. சுட்டு பிடிக்கப்பட முயற்சி மேற்கொள்ளப்பட்டுகிறது. அந்த சுடுவதற்கான ஏதுவாக அவர்கள் குறிப்பிட்டது தப்பியோடு முற்பட்டிருக்கிறார், இல்லாவிட்டால் அந்த சிறுவன் வாகனம் ஓட்டி தாங்கள் நிறுத்த நிறுத்த நிறுத்துமாறு குறிப்பிட்ட வேளையில் அவர்கள் நிறுத்தவில்லை என்ற விடயம் இங்கே இருக்கிறது. அதிலே 2 தவறுகள் அந்த சிறுவன் மீது இருக்கின்றன. ஒன்று, வாகன ஓட்டுநர் அனுமதி பத்திரம் இல்லாமல் அவர் வாகனத்தை செலுத்தியது. ஆனால் அவரது சித்தியார் சொல்வதை போல கடந்த காலங்களில் லஞ்சம் கொடுத்து வாகனம் செலுத்தி இருக்கின்றார். அது தவறான ஒரு விடயம். அந்த லஞ்சத்தை பெற்றுக்கொண்டவர்களும் போக்குவரத்து போலீசார். இரண்டாவது, நிறுத்துமாறு குறிப்பிட்ட வேளையில் அவர் நிறுத்தவில்லை. இதனால் தான் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதில் இப்போது பல பேரும் அவன் நிறுத்தாமல் ஓடினான், அதன் காரணமாக துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது என்று சொல்கிற வேளையில் ஒரு கேள்வி எழுப்ப வேண்டியிருக்கிறது. போலீசார் நிறுத்தச் சொன்ன பிறகும் அவன் ஓடினானா, அதனால் தான் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதா என்பது. அதற்கான சாட்சியங்கள் யாரிடமும் இல்லை. கைது செய்யப்பட்ட 2 பேரிடம் பெறப்படக்கூடிய வாக்குமூலங்கள் அதற்கு சான்றாக பயன்படுத்தப்படுமா என்ற கேள்வியும் எங்கள் மத்தியில் இருக்கிறது. நேற்று பிணையில் விடுவிக்கப்பட்ட கைதானவர்களுக்கு நீதிமன்றம் விதித்த உத்தரவை இப்போது குறிப்பிட்டு நாங்கள் அடுத்த செய்திக்கு செல்லலாம். யாழ்ப்பாணத்தின் இந்த காவல்துறையின் கட்டளையை மீறிச் சென்ற வாகனத்தில் பயணித்ததாக போலீசாரால் முறையிடப்பட்ட அந்த 2 பேர் நேற்று அந்த இருவரையும் ஊர்காவல்துறை நீதவான் நீதிமன்றம் 25,000 ரூபாய் காசு பிணையிலும் தலா 2 ஆள் பிணையிலும் செல்ல சரீர பிணையிலும் செல்ல அனுமதித்திருக்கிறது. அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் நீதிமன்றில் குறிப்பிடப்பட்டுள்ள விடயம், துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான அந்த ஹயஸ் வாகனத்தை வவுனியாவில் உள்ள நபர் ஒருவரிடமிருந்து தாங்கள் புதிதாக கொள்வனவு செய்ததாகவும், கிளிநொச்சி உமையாள்புரம் பகுதியில் தமக்கு சொந்தமான வயலில் நெல் அறுவடை செய்வதற்காக வேலணை பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவர் வேலையாட்களை ஒழுங்குபடுத்தி தருவதாக கூறியதால் அவரை ஏற்றச் சென்ற வேளையிலேயே இந்த சம்பவம் இடம்பெற்றதாக அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அதுபோல உயிரிழந்த சிறுவனின் சிறிய தந்தை தான் முன்னதாக வாகனத்தை ஓட்டியதாகவும், தீவு பகுதியில் அந்த வீதியில் சிறுவன் தான் வாகனத்தை ஓட்ட விரும்பி கேட்ட வேளையிலேயே வாகனத்தை வழங்கிய நிலையிலேயே வாகனத்தை ஓட்டிச் சென்ற வேளையில் அல்லைப்பட்டி பகுதியில் காவல்துறையினர் மறித்த போதே இந்த சம்பவம் இடம்பெற்றதாக அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். தாங்கள் நிறுத்தாது சென்றதை அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள்.
அந்த வேளையில் தாங்கள் மறிக்காமல் சென்ற வேளையில் மண்டைதீவு காவலர்கள் என்ற போலீசார் தங்களது வாகனத்தை மறிக்க முற்பட்ட வேளையிலே தாங்கள் மீண்டும் வாகனத்தை அல்லைப்பட்டி நோக்கி திருப்பிய வேளையிலேயே தம்மை பின்தொடர்ந்து வந்த காவல்துறையினர் வாகனத்தை நோக்கி துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக அவர்கள் நீதிமன்றத்திலே குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஒரே ஒரு துப்பாக்கிச்சூடு சத்தம் மாத்திரமே எமக்கு கேட்டது. அதன் போதே பராமகன் வீதியோரமாக வாகனத்தை நிறுத்தி மயங்கி சரிந்தார். பின்னர் காவல்துறையினர் அவரை வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றதோடு எம்மை கைது செய்து காவல் நிலையம் கொண்டு சென்று விட்டார்கள் என்றுதான் அந்த 2 பேரும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். வாகனத்திலிருந்த சாணம், கயிறு, வாள், அதுபோல வாகனத்தின் பின்பகுதியில் விழுந்த சூடுகள் பற்றி எதுவுமே தங்களுக்கு தெரியாது என்றும் தங்களுக்கு கேட்டது ஒரே ஒரு துப்பாக்கிச்சூடு சத்தம் மட்டுமே என்பது குறித்தும் அவர்கள் 2 பேரும் உறுதியாக சொல்லியிருக்கின்றார்கள். இந்த சிறுவனின் இறுதிக்கிரியைகள் இன்று 12ஆம் தேதி வியாழக்கிழமை வட்டுக்கோட்டையில் நடைபெறவிருக்கின்றன. திருகோணமலை புத்த சிலை விவகாரம் இன்றும் எங்களுக்கு ஞாபகம் இருக்கின்ற ஒரு விடயம். அது தொடர்பாக கைது செய்யப்பட்ட 10 பேருக்கும் நேற்று பிணை வழங்கி தீர்ப்பு வழங்கப்படுகிறது. இந்த 10 பேர் 4 பேர் பௌத்த பிக்குகள், அதில் ஒருவர் பலாங்கொட கசப்ப தேரர். கடந்த நவம்பர் மாதம் 16ஆம் தேதி திருகோணமலை பகுதியில் உள்ள கடற்கரை பாதுகாப்பு வலயத்திலே சட்டவிரோதமான புத்தர் சிலை ஒன்று வைக்கப்பட்டதை அடுத்து இந்த சம்பவம் பதிவாகி இருந்தது. இந்த சம்பவத்திலே போலீசாருக்கு சாட்சியம் அளிக்க வர மறுத்திருந்த பலாங்கொட கசப்ப தேரர் உள்ளிட்டோர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அவர்களுக்கு பிணை அண்மை காலமாக தொடர்ச்சியாக மறுக்கப்பட்டு வந்திருந்தது. இந்த நிலையில் தான் நேற்றைய நாளில் அவர்கள் 10 பேருக்கும் திருகோணமலை மேல் நீதிமன்றம் பிணையில் செல்ல அனுமதி வழங்கியிருக்கிறது. கரையோர பாதுகாப்பு திணைக்களம் வழங்கிய முறைப்பாட்டின் அடிப்படையிலே கசப்ப தேரர், திருகோணமலை கல்யாண வம்ச தீர்த்த தேரர், அவர்தான் அந்த போதிராஜ விகாரையின் விகாராதிபதி என்று குறிப்பிடப்படுகின்ற ஒருவர், அதுபோல இந்த 4 பேரும் மேலும் 6 பேரும் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார்கள். திருகோணமலை நீதவான் நீதிமன்றம் இவர்களுக்கு பிணை வழங்க மறுத்திருந்தது. பார்த்தால் திருகோணமலை மேல் நீதிமன்றத்தில் அவர்கள் மேன்முறையீடு செய்திருந்தார்கள். இந்த மேன்முறையீட்டின் அடிப்படையிலேயே நேற்று இவர்களுக்கு பிணை வழங்கப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதியின் நுவரெலியாவுக்கான விஜயம் பேசப்படும் போது அங்கே நுவரெலியா பகுதியில் இடம்பெற்று வருகின்ற தொழிலாளர் போராட்டம் ஒன்றை பற்றி நாங்கள் அவதானிக்க வேண்டியிருக்கிறது. இது குறித்தும் ஜனாதிபதி தன்னுடைய கவனத்தை செலுத்த வேண்டும் என்று அந்த போராட்டத்தில் ஈடுபடுவோர் தங்களுடைய ஏக்கத்தையும் கவலையையும் கோபத்தையும் வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். நுவரெலியா சாமிமலை கவரவில தோட்ட பகுதியிலே இந்த போராட்டம் இடம்பெற்று வருகிறது. கவரவில தோட்ட முகாமையாளரால் பணி நீக்கம் செய்யப்பட்ட 8 பேரை மீள பணியமர்த்துமாறு கோரி உணவை தவிர்ப்பு போராட்டத்திலே அங்கே ஈடுபட்டு வருகின்றார்கள் இந்த பொதுமக்கள். அதிலே 3 பேர் நேற்று தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்ற போராட்டத்தின் தீவிரம் காரணமாக மயங்கி சேர்ந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவர்களில் 2 பேர் டிக்கோயா கிளங்கன் வைத்தியசாலையிலும் ஒருவர் மஸ்கெலியா ஆதார வைத்தியசாலையிலும் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக அங்கிருந்து செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த 8 பேரையும் மீண்டும் பணியிலே அமர்த்தும் வரை தங்கள் போராட்டம் தொடரும் என்று சொல்லி அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். அரகலிய போராட்டம் என்று சொல்லக்கூடிய காலிமுகத்திடல் அறவழி போராட்டம் இடம்பெற்ற வேளையில் பல்வேறு தாக்குதல் சம்பவங்கள் இடம்பெற்றன. அது 2 தரப்பிலும் இடம்பெற்ற சம்பவங்கள். ஒன்று, போராட்ட குழுக்களால் திட்டமிட்ட ஒரு குறிப்பிட்ட நாளில் அனைத்து அந்த காலத்தின் அமைச்சர்களாக இருந்தவர்கள், அரசாங்கத்தில் முக்கிய இடம் வகித்தவர்கள், அவர்களது இருப்புகள், குடியிருப்புகள், இல்லாவிட்டால் அவர்களது சொத்துக்கள் தீக்கிரையாக்கப்பட்டன.
இது நாசகார நடவடிக்கையாக அறிவிக்கப்பட்டு அந்த குறித்தவர்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு இப்போதும் அந்த வழக்குகள் இடம்பெற்று வருகின்றன. இதேவேளையிலேயே மே 9ஆம் தேதி இந்த காலிமோத்துடல் அறவழி போராட்டத்தில் ஈடுபட்டோர் மீது குண்டர்களால் தாக்குதல் நடத்தப்பட்டது. அது பல்வேறு அமைச்சர்களால் திட்டமிட்டு நடத்தப்பட்டது என்று ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ, அதுபோல நாமல் ராஜபக்ச போன்ற பலர் மீது இன்றும் குற்றச்சாட்டு இருக்கிறது. அவர்கள் மீது வழக்கம் தொடரப்பட்டு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. சனத் நிஷாந்த போன்றோர் உயிரிழந்தும் இருக்கின்றார்கள். ஆனால் இந்த சம்பவத்திலே ஒரு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அமரகீர்த்தி, பொலனறுவை மாவட்டத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர் தாக்கி கொலை செய்யப்பட்டிருந்தார். ஒரு கும்பலால் அவர் தாக்கி கொலை செய்யப்பட்டதை CCTV பதிவுகள், அந்த கருத்தில் வெளியான செய்தி காணொலிகள் ஆகியன வெளிப்படுத்தி இருந்தன. இந்த வழக்கில் தொடர்ச்சியாக குற்றவாளிகளாக இனம் காணப்பட்ட 12 பேருக்கும் நேற்று மரண தண்டனை வழங்கி தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. கம்பகா மேல் நீதிமன்றத்தின் மூவர் அடங்கிய ஆயம் நேற்று இந்த தீர்ப்பை அறிவித்திருக்கிறது. அதுபோல 4 பேருக்கு 5 வருடம் ஒத்திவைக்கப்பட்ட 6 மாத கால சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் குற்றஞ்சாட்டப்பட்டிருந்த 23 பேர் இந்த வழக்கிலிருந்து நிரபராதிகளாக விடுவிக்கப்பட்டது முக்கியமானது. இந்த வழக்கில் 41 பேருக்கு எதிராக சட்டமாதிபர் திணைக்களத்தினால் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அதிலே தான் இந்த 23 பேர் குற்றவாளிகள் அல்ல என்று சொல்லி விடுவிக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. 2022ஆம் ஆண்டு இந்த சம்பவம் இடம்பெற்றது. மே மாதம் 9ஆம் தேதி காலிமோத்திடலில் அங்கே குழுமியிருந்த பொதுமக்கள் போராட்டக்காரர்கள் மீது அரசாங்கத்தினால் ஏவப்பட்ட குண்டர்கள் தாக்குதல் நடத்தியதை அடுத்து ஆவேசமடைந்த பொதுமக்களும் அதுபோல இந்த போராட்டக்காரர்களும் நிட்டம்புவ நகரில் வைத்து அமரகீர்த்தி மற்றும் அவரது மெய்ப்பாதுகாவலர் ஆகியோரை வழிமறித்து அவர்களை துரத்தி சென்று தாக்கியிருந்தார்கள். இதிலே காயமடைந்த அமரகீர்த்தி சம்பவ இடத்திலேயே கொல்லப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதையடுத்து தான் இந்த வழக்கு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு குற்றவாளிகள் அடையாளம் காணப்பட்டிருந்தார்கள். இப்போது பொதுமக்கள் மத்தியில் இருக்கின்ற கேள்வி, அப்படியாக இருந்தால் அந்த காலத்தில் இந்த பொதுமக்களை தாக்கியோர், போராட்டக்காரர்களை தாக்கியோர், நாடாளுமன்றத்தை எரிப்போம் என்று சூளுரை விட்டோர் ஆகியோர் இன்னமும் சுதந்திரமாக நடமாடிக்கொண்டு திரிகின்றார்கள். அவர்களுக்கு எதிராக என்ன நடவடிக்கை எடுக்கப்படும், யார் இந்த நடவடிக்கை மேற்கொள்வது என்ற கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். சட்டத்தின் ஆட்சி என்று சொல்லப்படும் போது அது குறித்தும் சரியான கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்பதே அவர்களது கேள்வியாக இங்கே இருக்கிறது. இவைதான் நேற்றைய நாளில் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இன்று வரை அவதானிக்கப்படுகின்ற விடயங்களாக அமைந்திருக்கின்ற சில முக்கியமான செய்திகள். இந்த செய்திகள் குறித்த உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை எதிர்பார்த்திருக்கிறேன். இன்று இரவு நேரலையில் இன்னும் பல முக்கியமான செய்திகளோடு சந்திக்க காத்திருக்கிறேன். இன்னும் என்னென்ன விடயங்கள் குறித்து அதிகமாக பேச வேண்டும், எது குறித்து உங்களுடைய அவதானம் அதிகமாக இருக்கிறது போன்ற விடயங்களையும் கருத்திலே குறிப்பிடுங்கள். அதுபோல இந்த எப்ஸ்டைன் ஃபைல்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த கோப்புகள் பற்றிய பல்வேறு விடயங்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. இதிலே இலங்கையைச் சேர்ந்த யாராவது சம்பந்தப்பட்டிருக்கிறார்களா, யாருடைய பெயராவது குறிப்பிடப்பட்டிருக்கிறதா என்பது குறித்து பல பேரும் ஆர்வத்தோடு கேள்வி எழுப்பி வருகிறீர்கள். அது பற்றி தனியான தொகுப்பு ஒன்றையும் கொண்டு வருகிறேன். மீண்டும் சந்திப்போம்.